வணக்கம். தமிழகத்தில் இரண்டாயிரத்தி பத்தொம்போதற்கான lok sabha elction பிரச்சாரம் இறுதி கட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. பிரச்சாரத்தில் பேச்சாற்றலற்ற பொய் வாக்குறுதி தர புரியா மொழி பேசுகிற தலைவர்களோட பேச்சை கேட்க முந்நூறு ரூபாய் பணத்துக்காக மக்களோடு மக்களாய் ஒரு ஓட்டுரிமையே இல்லாத ஒரு நல்லவன்ற ஒருத்தன் வந்து இறங்குறான். அந்த நல்லவனோட டிராவலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வானத்திலேருந்து வேகமாக ஒரு சின்ன எரிக்கல் நம்ம நல்லவனோட தலையை நோக்கி வந்துட்டு இருக்கு. அந்த கல் இந்தியாக்குள்ள இருக்க தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே வானத்தில் இருக்க ஊழல் அலையில மிதந்து பேப்பர் கணத்துக்கு மாறிடுது. அந்த பேப்பர் கல் நம்ம நல்லவன் தலை மேலே வந்து விழுந்ததும் கவர்மெண்ட் மக்களுக்கு எதிராக கொண்டு வர திட்டத்துக்கு போராடின முகிலன் காணாம போன மாதிரி அன்னைக்கு அந்த நல்லவனும் அங்கே காணாம போனான். அங்கே மறைஞ்ச அந்த நம்ம நல்லவன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஒரு போட்டில் மிதந்துட்டு இருக்கான். அப்போ இருந்த அந்த கவர்மெண்டோட அலட்சியத்தால சென்னை மக்களுக்கு தண்ணீர் பஞ்சமும் தீர்ந்தது, அவங்க வீடு தேடி போய் தண்ணீரும் புகுந்தது. அவங்களுக்கு உதவணும்னு நினச்சி மக்கள் கொண்டு போயிருந்த நிவாரணப் பொருட்களிலையும் இவங்களோட கட்சியோட ஸ்டிக்கரை ஒட்டி அதுலேயும் விளம்பரம் தேடிக்கிட்டது தான் அப்போ இருந்த கவர்மெண்ட். நம்ம நல்லவங்கிட்ட இருக்க ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டை சில்லறை மாற்றலான்னு கடைக்கு போகிறான். கடைக்காரன் குழந்தைங்க விளாட்ற பொம்மை நோட்டுக்கெல்லாம் சில்லறை தர முடியாதுன்னு சொல்லிடுறான். நல்லவங்கிட்ட காசு இல்லாமல் கண்டதும் சாப்பிட்டு உடம்பு சரியில்லாமல் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் முதலமைச்சர் அட்மிட் ஆன பெட்டுக்கு பக்கத்து பெட்டில் இவனும் அட்மிட் ஆகுறான். இவனை பார்த்துக்க யாரும் இல்லாததால முதலமைச்சர் சாப்பிட்ற ஒரு இட்லி ரெண்டு இட்லியில் ஒன்று இவனுக்கு தர இவன் சாப்பிட்டு உடம்பு தேறி ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளில வரான். முதலமைச்சரோ இறந்து போகிறாங்க. ஜனநாயக முறைப்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் இறந்ததால் தமிழக மக்களுக்கு சோதனை காலம் தொடங்கிடுச்சுன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தமிழகம் பிரதமரின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தது. அங்கேருந்து வெளியில் வர நல்லவன் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மெரினாக்கு போகலான்னு முடிவு பண்ணி மெரினாக்கு போய் படுக்கிறான். கீழே படுத்துக்கிட்டு வானத்தை பார்க்கும்போது மத்திய அரசு தான் தேவைக்கு அதிகமாக செலவு செஞ்சு வாங்கிய ரஃபேல் விமானங்களை விமானிகள் ஓட்டி விளையாடிட்டு இருக்கிறத பார்க்குறான். அங்கே தூங்கினவன் மறுநாள் சாயங்காலம் ஒரு பெரிய சத்தத்தை கேட்டு எழுந்துக்கிறான். சுற்றி பார்த்தா ஸ்டூடெண்ட்ஸும் யங்ஸ்டர்ஸும் சேவ் ஜல்லிக்கட்டு சேவ் ஜல்லிக்கட்டுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் அந்த கூட்டத்தில் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்க போனால் விவசாயத்தை காப்போம், குளிர்பானங்களை தவிர்ப்போம்னு மறக்க இருக்க போகிற வார்த்தையை சொல்லி உணர்ச்சி வசப்படுறான். மக்களோட போராட்டங்களுக்கு தான் சக்தி அதிகம்னு உலக மக்களுக்கு தமிழக மக்கள் மீண்டும் உணர்த்திய நாள் அன்று. ஆனால் அதெல்லாம் விட அராஜக போலீஸோட லட்டி அடிக்கி வலி அதிகம்னு தமிழக மக்களுக்கு அவங்க தேர்ந்தெடுக்காத முதல்வர் உணர்த்திய நாளும் அன்றுதான். ஜல்லிக்கட்டு போராட்டத்தோட வெற்றியை தொடர்ந்து தான் சொந்த ஊரான கீழடியில் மத்திய அரசு ஸ்டாப் பண்ணி வச்சிருக்க அகழாராய்ச்சி பணியை தொடர்ந்து செஞ்சு நம்ம பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும்னு பஸ் ஏற பஸ் ஸ்டாண்டு கிளம்புறான். பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே போன நம்ம நல்லவன் பஸ்ஸஸ் எதுவும் ஓடலைன்றதை தெரிஞ்சுக்கிறான். கவர்மெண்ட் பஸ்ஸஸ் ஓட்டக்கூடிய டிரைவர்ஸும் கண்டக்டர்ஸும் தமக்கு கொடுக்க வேண்டிய செட்டில்மெண்ட் பணத்தை இன்னும் கவர்மெண்ட் கொடுக்கலன்னு தெரிஞ்சு போராட்டத்தில் இறங்குறாங்க. ஆனால் அதை பற்றி கவலையே படாத நம்ம கவர்மெண்ட்டோ பஸ் ஓட்ட தெரிஞ்ச பப்ளிக்கை வச்சு பஸ்ஸஸை இயக்க ஆரம்பிக்கிறாங்க. பப்ளிக்கும் அவங்க ஓட்டக்கூடிய கார், ஆட்டோ அதோடைய பெட்ரோல் டீசல் விலைலாம் ஏறிடுச்சுன்றதுக்காக வேற வழியே இல்லாமல் பஸ் ஓட்ட ஒத்துக்கிறாங்க. நல்லவன் போகிற பஸ்ஸு பாதி வழியில் ஒரு கடை ஓரமாக நிற்கிது. பஸ்லேருந்து இறங்கின மக்கள் எல்லாம் டீ காஃபி சாப்பிட்லான்னு ஒரு கடைக்குள்ளே போகிறாங்க. அந்த கடையில் இருக்க டிவியில் பிரதமர் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய் நோட்டெல்லாம் செல்லாது, புது ரெண்டாயிரம் ரூபாய் நோட்டு புழக்கத்தில் விடப்படும்னு சொல்கிறாரு. சுற்றி இருக்க மக்கள் எல்லாம் அதிர்ச்சியில் இருக்கும்போது நம்ம நல்லவன் சட்டை பாக்கெட்லேருந்து ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் எடுத்து பில் கட்ட கடைக்காரங்கிட்ட கொடுக்குறான். கடைக்காரனும் ஆச்சரியமாக வாங்கிட்டு மீதி சில்லறையை அவங்ககிட்ட திருப்பி கொடுக்குறான். மக்களும் கடைக்காரங்களும் பிரதமரோட கலர் செலெக்ஷனை பார்த்துட்டு பெருமையாக புகழ்ந்து பாராட்டுறாங்க. நம்ம நல்லவனோட பஸ்ஸு கிளம்புது. கையில் இருக்க பில் எடுத்து பார்த்தா நூறு ரூபாய்க்கு பதினெட்டு ரூபான்னு வரி போட்டிருக்காங்க. என்னடா இதுன்னு உன்னிப்பாக கவனிச்சு பார்க்கும்போது ஒரு நாடு ஒரு வரின்ற பேரில் ஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு வரி மேலே வரி போட்டு மக்களுக்கு இப்படி சோதனை கொடுக்குறாங்களே, என்னடா இதுன்னு ஆச்சரியமா பார்த்துட்டு போறோம். கன்னியாகுமரியில் ஒக்கி புயல்னு தெரிஞ்சு நடுக்கடல்ல படகுல போன நம்ம நல்லவன் அங்கே தண்ணீர்ல தத்தளிச்ச மீனவர்கள் சவுக்குதார் ராணுவத்தையும் முதலமைச்சர் ஹெலிகாப்டரையும் அனுப்புவார்னு உயிரை கையில பிடிச்சிட்டு ஏக்கத்தோடு இருந்தவங்களை பார்த்து வருத்தப்படுறான். பாதுகாப்புத்துறை அமைச்சரின் வலிமையை நினைத்தும் நடுக்கடல்ல தவிக்கும் மீனவர்களை காப்பாற்றாத தமிழக அரசை நினைத்தும் வயிறு வலிக்க சிரிக்கிறான் நல்லவன். கடல்ல இருந்து வெளியில வந்த நம்ம நல்லவன் அரசு நடத்துற கூல்ட்ரிங்க் ஷாப்ல ஒரே கூட்டமா இருக்கேன்னு போறான். படிக்கிற பசங்களையும் குடிமகன்களா மாத்திர நம்ம அரசை கண்டு பெருமையும் பேரானந்தமும் படுறான். அந்த ஸ்கூல் பசங்க பின்னாடியே போனா அவங்க படிக்கிற ஸ்கூல் பக்கத்துல ஒரு அமைச்சரோட உதவியால குட்கா கிடைக்குதுன்னு அந்த அமைச்சரோட மக்கள் பணியை கண்டு மகிழ்ச்சி அடைகிறான் நல்லவன். ஸ்கூலில் குழந்தைங்க வெள்ளை கோலி குண்டு வச்சு விளையாடிட்டு இருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா நம்ம முதல்வர் ஊழல்ல வாங்கின சத்துணவு கோழி முட்டைன்னு தெரியுது. பசங்க படிக்கிற படிப்பில் கூட ஊழல் பண்ணாமல் இருந்தால் தானே பெரிய ஆச்சரியம்னு சொல்லிட்டு நல்லவன் முணுமுணுத்துட்டே போகிறான். அந்த ஸ்கூலை சுற்றி இருக்கக்கூடிய ரோட்லையும் பஸ் ஸ்டாப்லையும் ஏடிஎம்லையும் புரியாத மொழியில் எழுதியிருக்கேன்னு ஒரு பையன்கிட்ட நல்லவன் கேட்குறான். அந்த பையனும் இதுக்கு பேர் தான் ஹிந்தி, இது புரியாதவங்களுக்கும் கற்றுக்க விரும்பாதவங்களுக்கும் திணிக்க சொல்லி பிரதமர் முதல்வருக்கு ஆணையிட்டு இருக்காருன்னு அந்த பையன் சொல்லிட்டு போகிறான். அந்த மொழியை அவன் உத்து பார்த்துட்டு இருக்கான். அவனுக்கு பின்னாடி ஒரு ஆசிரியர்கள் கூட்டம் கூடுது. அவங்க தமக்கு கொடுக்க வேண்டிய சம்பள உயர்வை அரசாங்கம் இன்னும் கொடுக்கலன்றதுக்காக போராட்டத்தில் இறங்குறாங்க. கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்க்கும் இதே பிரச்சனை இருக்கிறதால அவங்களும் அவங்க கூட போராட்டத்தில் இறங்குறாங்க. பசங்களோட எக்ஸாம் டைமில் அவங்கள கைவிட்ட டீச்சர்ஸை குறை சொல்கிறதா இல்லை அவங்களுக்கு சம்பளம் சரியாக தராத கவர்மெண்ட்டை குறை சொல்கிறதான்னு மக்கள் யோசிச்சு புலம்பிட்டு போகிறாங்க. அப்போது டுவெல்த் எக்ஸாம் எழுதி அவங்க அவங்க திறமையால் வாங்கின மார்க்கெல்லாம் டாக்டராக பத்தாது, நாங்கள் எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கொஷின் பேப்பரை ப்ரிப்பேர் பண்ணுறோம், அதை எழுதி பாஸ் ஆனால் தான் டாக்டராக முடியும்னு central government ரூல் கொண்டு வருது. அந்த பரீட்சை எழுத போன தமிழ்நாட்டு பசங்களை எக்ஸாம் ஹால் முன்னாடி இவங்க பண்ண டார்ச்சரும் பசங்க படித்த படிப்புக்கும் இவங்க கேட்ட கேள்விக்கும் சம்மந்தமே இல்லாமல் அதில் நிறைய பேர் ஃபெயில் ஆகியும் தான் டாக்டர் கனவை இழந்தோம், அதில் கொஞ்சம் பேர் சூசைட் பண்ணதையும் நம்ம மக்கள் எப்பயும் மறக்க மாட்டாங்க. ஒரு உயிரின் வலியை அறியாதவன் தலைவனாகவே இருக்க முடியாது என்று தமிழக மக்களுக்கு சௌக்கிதார் தன் தகுதியை மீண்டும் உணர்த்திய தருணம் அது. அப்புறம் மத்திய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு கொண்டு வந்த எட்டு வழி சாலை திட்டம், ஹைட்ரோ கார்பன் போன்ற திட்டங்கள் இயற்கையையும் விவசாயத்தையும் விவசாயிகளையும் அழிக்கும்னு தெரிஞ்சே அதை செயல்படுத்தணும்னு முடிவெடுத்தாங்க. அதை கேட்க போன மக்களை அடித்தோம், உதைச்சோம், ஜெயிலில் போட்டோம், துன்புறுத்தின இந்த கவர்மெண்ட் மக்களுக்கு தேவையில்லைன்னு நல்லவன் நினைச்சான். ஒரு உயிரை கொன்னா கூட பாவம்னு நினைக்கிற தமிழ்நாட்டு மக்களோட உயிருக்கும் உடம்புக்கும் ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஸ்டெர்லைட் ஆலையை மூட சொல்லி நூறு நாளைக்கு மேலே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க தூத்துக்குடி மக்கள். தூத்துக்குடி மக்களை கூப்பிட்டு கூட பேசாத மத்திய மாநில அரசுகள் அவங்க அடிச்சா கூட வலி தாங்க மாட்டாங்க. அவங்க மேலே துப்பாக்கி சூடு நடத்தி பதிமூணு பேரை கொன்னு குவிச்சாங்க. துப்பாக்கி சூட்டில் இருந்த அப்பாவி மக்களை தேச துரோகிகள் சொன்ன இந்த மீடியாவோட நடுநிலைத்தன்மையை கண்டு தன் கையாலாகாதத்தனத்தின் கோபத்தை காமிச்சான் அந்த நல்லவன். கடவுள் நம்பிக்கை இருக்க நம்ம நல்லவன் கோயிலுக்கு போய் கண்ணை மூடி நம்ம தமிழக மக்களை நினைச்சு அழ ஆரம்பிக்கிறான். ஏழை மக்களுக்கு சேர இருக்கிற ரேஷன் பொருட்களை நிறுத்தணும்னு நினைக்கிற மத்திய அரசையும் அதுக்கு துணை போகிற மாநில அரசையும் நினைச்சு வேதனைப்படுறான். டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லி பிரதமர் ஆட்சி செய்கிற வட இந்தியாவில் ஆம்புலன்ஸ் கூட இல்லாத ஜிஹெச்சும் பிரைவேட் ஆம்புலன்ஸுக்கு கொடுக்க காசு இல்லாமல் இறந்தவங்களை தான் சொந்த தோளில் தூக்கிட்டு போய் புதைக்கிற அவல நிலை இருக்கிற இந்த ஆட்சியை எப்படி வளர்ச்சின்னு சொல்றதுன்னு நினச்சி புலம்பிட்டு இருக்கான் நல்லவன். கோவிலுக்குள்ள ஒரு சின்ன பொண்ணை கற்பழிச்சவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்காம அவன் நம்ம சாதிக்கார மதக்காரன்னு கண்டும் காணாம இருக்க பிரதமரை எப்படி ஒரு பன்முகத்தன்மை வாய்ந்த இந்தியா ஏத்துக்குச்சின்னு தெரியலன்னு கண் கலங்கியபடி கண் திறந்து பார்த்தா அங்க கடவுள் சிலையே காணும். இந்த நாட்டில் சாமிக்கே பாதுகாப்பு இல்லைன்னும் போது நம்மளாம் ஏமாத்திரோம்னு நினச்சி அந்த கோவிலை விட்டு வெளியில வரோம். நம்ம ஊர்ல சாமி சிலையை திருடி விற்று அதில் சம்பாதிக்கிற ஆளுங்கட்சியும் எதிர்கட்சிக்காரங்களையும் நம்ம பிள்ளைங்க தான் நினச்சி கடவுள் என்னமோ மன்னிச்சு விட்டுடுச்சு போல. கோவிலிருந்து வெளியில வந்த நல்லவன் கஜா புயல்ல தென் தமிழகம் மாட்டிட்டு இருக்கிறத பார்க்கறான். மக்களுக்கு சாப்பிட சாப்பாடு இல்லாமல் இருக்க இடம் இல்லாமல் இருக்கும்போது எந்த அமைச்சரும் அவங்கள வந்து பார்க்கல அப்படின்றதையும் உணர்றான். அப்போ மாநில அரசு கேட்ட நிதியை மத்திய அரசும் தரல. ஆனா இப்போ எலெக்ஷனுக்காக அதே மத்திய அரசு வீடு தேடி வந்து ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குது. இப்போ மட்டும் நம்ம பிரதமருக்கு பணம் எங்கேருந்து வந்ததுன்னு தெரியல. ஒருவேளை அந்த எதிர்கட்சி வீட்டில் நடத்தின ரைடில் கிடைச்ச ஊழல் பணமாக இருக்குமோ, இல்லை அன்றைக்கி அங்கே அனாம்தான் நின்னுது அந்த கண்டெய்னர் அதுலேருந்து கிடைச்ச பணமாக இருக்குமோ தெரியல. central government எதிர்த்து யார் பேசினாலும் அவனை ஆன்டி இந்தியன்னு சொல்லி ஜெயிலில் போட்டாங்க. யார் எதிர்த்து எழுதினாலும் அவங்களை கௌரி லங்கேஷ் மாதிரி சுட்டு கொன்னாங்க. அதெல்லாம் விட சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ் முதல் முறையாக வெளியில் வந்து எங்கள் ஜட்ஜ்மெண்ட்டில் அரசாங்கத்தோட தலையீடு இருக்குன்னு சொன்னது தான் இந்த நாட்டோட அவலம். பல மொழி, பல மதம், பல நிறங்கள் சுமந்து சகோதரத்துவத்துடன் வாழும் நாடுதான் நம் இந்தியா. ஆனால் அது முழுக்க ஒரு சாயம் பூசி ஒரு மொழி பேச சொல்லி நான் சாப்பிட்றதா நீ சாப்பிடணும்னு சொல்றது பேர் தான் ஃபாசிசம். அது நம்மளை எப்பயுமே கீழே இறக்குமே தவிர வளர விடாது. தமிழ் மக்களோட பண்பாடே எல்லா மொழி, மதம், இனங்களை தாண்டி மக்களோடு மக்களாய் சகோதரத்துவத்தோடு வாழ்வதுதான். பிரிவினைவாத கூட்டம் வந்தா இன்னும் நாங்கள் ஒன்றா சேருவோமே தவிர பிரிய மாட்டோம்னு சொல்லி அங்கேருந்து மறைஞ்சான் நம்ம நல்லவன். அங்கே மறைஞ்ச அந்த நல்லவன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு மீண்டும் வரான். தேர்தல் நாள் வந்ததும் வாக்களிக்க வாக்குரிமையற்ற நல்லவன் வரிசையில் வந்து நிற்கிறான். இப்போ இந்த டிராவல் அவனுக்கு நல்லா புரிய வச்சிருச்சு யாருக்கு ஓட்டளிக்க கூடாதுன்னு. வரிசையில் நின்ன நல்லவன் சின்ன சின்ன துண்டாக உடஞ்சி தமிழக மக்களோட மனசாட்சியாக அவங்க எல்லாருக்குள்ளேயும் கரைஞ்சி போகிறான். ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் வாங்கின காசை பார்க்காம அவங்க மனசாட்சியை கேட்டு ஓட்டு போட்ட நாள் அன்று.
அங்கிருந்து தான் துவங்குது புதிய ஜனநாயகம், பிறக்குது புதிய இந்தியா. மாற்றத்துக்கான இன்னொரு துவக்கம். ஒன்றுபடுவோம், வாக்களிப்போம். நூறு சதவீதம்.